ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் பகுரூபாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அநேக உருவாய் அமைந்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க அப்படின்னு மாணிக்கவாசக பெருந்தகை சொல்கிற மாதிரி இறைவன் அநேக உருவமாக இருக்கார் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக. அப்படி அநேக வடிவம் எடுத்து அருள் புரியக்கூடியவர் முருகுமார பரமேஸ்வரன். அந்த பல்வேறு வடிவங்கள் எடுக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, இறைவன் அனைத்து உயிர்களுக்கும் தாயும் தந்தையுமாக இருந்து அருள் புரிகிறார். அப்பேற்பட்ட அந்த இறைவனுக்குத்தான் அத்தனை வடிவம். ஓர் உருவம் ஒரு நாமம் இல்லார்க்கு ஆயிரமாம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டோமோன்றா இல்லையா? அது மாதிரி இறைவன் நமக்காக அத்தனை வடிவம் எடுக்கிறார். வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நமக அப்படின்றார். அப்படி கோடி நாமத்தை கொண்ட குமார பரமேஸ்வரனுக்கு ஒவ்வொரு நாமத்துக்கு தகுந்த உருவம், அந்த உருவத்துக்கு தகுந்த நாமம். அப்போ அந்த நாமத்துக்கும் அந்த உருவத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ அந்த இறைவனை அந்த ரூபத்தில் அந்த நாமத்தை சொன்னால் அதுக்கான ஆற்றல் வெளிப்படும். நமக்கு தேவை எத்தனை இருக்கோ அத்தனைக்கும் இறைவனே பொருளாக இருந்து அருள் பாலிக்கிறார். அதனால தான் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும்ன்றார். இறைவனை அடியார்கள்லாம் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் வெகு ரூப அண்டராதி சராச்சரமுன்றார். வெகு ரூபத்தை வச்சுட்டுருக்காராம். அவர்கிட்ட ஒவ்வொரு உயிருடைய ஒரு உருவம் மட்டும் இல்லை, அநேக கோடி உருவங்களை வச்சுட்டே இருக்காராம். அப்போ அதனுடைய ரூபங்கள்லாம் காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்றும் ஒரு காரண காரியத்திற்காக உயிர்கள் நலம் பெற வேண்டும், உயிர்களிடம் மாற்றம் வந்து அந்த மாற்றமானது ஞானத்தின் வெளிப்பாடாக இருக்கணும். ஒவ்வொரு நிலையை கடக்கும் பொழுது அந்தந்த உயிர்கள் ஞான பக்குவம் அடைந்து இந்த பூமியில் என்னெல்லாம் விரும்புகிறதோ அத்தனை பிறப்பையும் எடுத்து மேலான பாக்கியத்தை அடையணும் அப்படின்றதுக்காக இறைவன் பல உருவம் எடுத்து பல திருவிளையாடல்கள்லாம் பண்ணுறார். இந்த கருத்தை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. அநேக உருவாய் அமைந்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் பகுரூபாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.